வணக்கம் மாணவர்களே. ஆறாம் வகுப்பு இயல் 4 கல்விக்கண் திறந்தவர். ஆறாம் வகுப்பு இயல் 4 கல்விக்கண் திறந்தவர். சென்ற வகுப்பில் நம்ம எதை பார்த்தோம் பார்க்கலாமா? கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலேயே தங்கி கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதன் பிறகு பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்களாகும். முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டுமே பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். நிகழ்வு 1. சிறுவர்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தனர். அவ்வழியாக 4 சக்கர வாகனம் ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்க ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். அப்படியா, உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா நீங்கள் எல்லோரும் படிப்பீங்களா என்று கேட்டார் அவர். ஓ, படிப்போமே என்றனர் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர். இதுவரை நாம் பார்த்தோம். இனி வரும் பாடத்தை நாம் பார்க்கலாம். பள்ளி கலை நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. பள்ளி கலை நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. இந்த கலை நிகழ்ச்சிக்கு நம் காமராஜர் அங்கு வந்திருந்தார். யார் வந்திருந்தார்? இவர் வந்திருந்தார். வந்து அவர் என்ன பேசினார் தெரியுமா? என்ன பேசினார்? நாடு முன்னேற வேண்டுமென்றால் படிப்பறிவு மிகவும் முக்கியம். அதனால் நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? ஊர் முழுவதும், அதாவது நாடு முழுவதும் 50,000 பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணிருக்கேன் என்று கூறினார். யார்? இவர். என்னவென்று? 50,000 பள்ளிகளை திறக்க. ஏன் குழந்தைங்க நீங்க எவ்வளவு தூரம் பள்ளிக்கு போவீங்க என்று கேட்டு, குழந்தைங்க நீங்க என்ன எவ்வளவு தூரம் பள்ளிக்கு நடந்து போவீங்க? நடந்து போனா உங்க கால்கள் எல்லாம் வலிக்கும், நீங்க சோர்வாயிடுவீங்க, அதுக்கப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால நான் என்ன செய்ய போறேன்? பள்ளிக்கூடங்கள் திறக்க போறேன். எங்கெல்லாம் என்னென்ன பள்ளிகள் திறக்க போறாங்க பார்ப்போமா?
என்னென்ன பள்ளி? ஊர்தோறும் பள்ளிகள் திறக்க முடிவு செய்தார் அல்லவா? ஆரம்ப பள்ளி. என்ன பள்ளி? ஆரம்ப பள்ளி. 1 மைல் தூரத்திற்கு ஆரம்ப பள்ளி. 1 மைல் என்றால் என்ன? 1 மைல் என்பது எவ்வளவு தூரம் தெரியுமா? 1.6 கிலோமீட்டர். கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு ஆரம்ப பள்ளி. அதாவது ஆரம்ப பள்ளி என்றால் என்ன? 5ஆம் வகுப்பு வரை, 1லிருந்து 5ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளிகளை ஆரம்ப பள்ளி என்பர். அதன் பின்பு 3 மைல் தூரத்திற்கு நடுநிலை பள்ளி. எத்தனை மைல்? 3 மைல் தூரத்திற்கு நடுநிலை பள்ளி 8ஆம் வகுப்பு வரை இருக்கும். 5 மைல் தூரத்திற்கு ஒரு உயர்நிலை பள்ளி 10ஆம் வகுப்பு வரை. உயர்நிலை பள்ளிகளை திறக்க அவர் என்ன செய்தார்? முடிவு செய்தார். நிகழ்வு 2. பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் அவர். அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும். எனவேதான் நாடு முழுக்க 50,000 பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கேன். குழந்தைங்க நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சு போயிடுவீங்க. அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால் 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று பேசினார். மற்றொரு பள்ளி கலை நிகழ்ச்சியில் கொடியேற்றம், அதாவது நமது தேசிய கொடி ஏற்றுவதற்காக இவருக்கு அழைப்பு விடுத்தனர். இவரும் தேசிய கொடியை ஏற்றுவதற்காக எழுந்தார். அப்பொழுது ஒரு மாணவன் மயங்கி கீழே விழுந்து விட்டான். உடனே அனைவருக்கும் பதற்றம். என்ன செய்தனர் தெரியுமா? தண்ணீர் தெளித்து அவரை எழுப்ப முயன்றார்கள். அப்பொழுது அவன் எழுந்தான். அப்பொழுது இவர் சென்று அந்த மாணவனிடம், என்ன தம்பி காலையில சாப்பிடலையா என்று கேட்டார். அதற்கு இந்த மாணவன், இல்லை ஐயா, சாப்பிடவில்லை என்று கூறினான். அதற்கு இவர், ஏன் சாப்பிடல என்று கேட்டார். அதற்கு சாப்பிட எதுவுமே இல்லை ஐயா என்று பதில் கூறினான். உடனே இவருக்கு மாணவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை உணவாது வழங்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை உணவாது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். என்ன முடிவு? ஒருவேளை உணவாது வழங்க வேண்டும் என்று என்ன செய்தார்? முடிவு செய்தார். அதாவது மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். நிகழ்வு 3. பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடி ஏற்றுமாறு அழைக்க அவரும் எழுந்தார். அனைவரும் எழுந்து நின்றனர். அப்போது ஒரு மாணவன் மயங்கி கீழே விழுந்தான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர்.
மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர், காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். அதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர். பரமக்குடி என்ற ஒரு ஊரில், என்ன ஊர்? பரமக்குடி என்ற ஊர்ல ஒரு தரைப்பாலம் இருந்தது. நம்ம ஊர்ல மணவாளநகர்ல கூட இந்த ரயில் நிலையம் இருக்கிறது அல்லவா, அங்கு தரைப்பாலம் பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா, அதே போல் தரைப்பாலம் ஒன்று இருந்தது. எங்கு? பரமக்குடியில். அங்கு இவர் சென்றிருந்தார் கல்வி அதிகாரியுடன். அந்த கல்வி அதிகாரியிடம் கேட்டார், பா இங்க தரைப்பாலம் இருக்கே, இந்த இடத்துல மழை பெய்யும் போது இந்த மாதிரி காட்டாறு வருமே, இந்த காட்டாறு வரும்பொழுது இந்த மாணவர்கள்லாம் இந்த பகுதியில இருந்து இந்த பகுதிக்கு எப்படி போவாங்க என்று கேட்டார். அதுக்கு அந்த அதிகாரி என்ன பதில் கூறினார் தெரியுமா? மழைக்காலங்கள்ல இவங்க எல்லாம் பள்ளிக்கூடமே போக மாட்டாங்க, வீட்டிலே இருந்துருவாங்க அப்படின்னு பதில் கூறினார். உடனே அவர், சரி இந்த ஊரில நம்ம ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமா என்று கேட்டார். அதற்கு அந்த அதிகாரி, ஐயா நம்ம கல்வி விதிப்படி 3 மைல் தூரத்திற்குள்ள பள்ளி இருந்தா பள்ளி கட்டக்கூடாதே, பள்ளி கட்ட அனுமதி இல்லையே என்று அவர் கேட்டார். அதுக்கு அவர் என்ன பதில் கூறினார் தெரியுமா? நீங்க இந்த காட்டார காரணம் காட்டுங்க, நானு இந்த பக்கம் பள்ளிக்கூடம் வர்றதுக்கு ஏற்பாடு செய்யறேன் என்று அவர் கூறினார். நிகழ்வு 4. பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசினார். இந்த காட்டாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்திற்கு போவார்கள் என்றார். மழைக்காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றார் அதிகாரி. அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் அவர். கல்வித்துறை விதியின்படி 3 மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேற பள்ளிக்கு அனுமதி கிடையாதே என்று அதிகாரி கூறினார். அவர் முடிப்பதற்குள், நீங்க இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் அவர். ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா?
கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்கச் செய்த சிந்தனையாளர் யார் தெரியுமா? அவர்தான் கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்ட பெற்ற மறைந்த மேனாள் முதல்வர் காமராசர் ஆவார். யார் அவரு? காமராசர். என்னன்னு பாராட்டினாங்க? கல்விக்கண் திறந்தவர். யார் பாராட்டினாங்க? தந்தை பெரியார். பாராட்டி என்ன பேர் வைத்தாங்க? கல்விக்கண் திறந்தவர் என்று பெயர் வைத்தனர். இவரு முதலமைச்சரா பதவியேற்ற காலத்துல நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட 6000 தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தது. எத்தனை பள்ளிகள்? 6000 தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தது. அப்போ இவர் பதவியேற்ற உடனே என்ன பண்ணார் தெரியுமா? யாரு? நம்ம காமராஜரு என்ன பண்ணாரு தெரியுமா? உடனடியா அந்த பள்ளிகள் எல்லாம் திறக்கிறதுக்கு ஆணையிட்டார். உடனடியா என்ன பண்ணணும்? 6000 பள்ளிகளையும் திறங்க என்று ஆணையிட்டார். யாரு? நம்ம காமராஜர். அது மட்டும் இல்ல, என்ன பண்ணார் தெரியுமா? நம்ம மாணவர்கள் எல்லாரும் படிக்கணுன்றதுக்காக இலவசமா கட்டாய கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு. நடைமுறைப்படுத்தி தீவிரமா அதை நடைமுறைப்படுத்தினார். என்னன்னு? இலவசமா மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கணும். ஏன்னா அப்பெல்லாம் அந்த காலத்துல கூட அரசாங்கத்துக்கு கூட சிறு தொகையை கட்டணமா கட்டுவாங்க. ஆனா இவர் வந்த பிறகு என்ன சொல்லிட்டாரு? இலவசமா நம்ம பசங்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு பாடம் கற்றுத்தர வேண்டும். அதனால இலவச கட்டாய கல்வி திட்டத்தை அவர் கொண்டு வந்தார். கொண்டு வந்து தீவிரமா அதை நடைமுறைப்படுத்த முயற்சியும் பண்ணாரு. இலவச கட்டாய கல்வி. அதன் பின்பு ஒரு வேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அல்லவா? அதற்காக அவர் என்ன திட்டத்தை கொண்டு வந்தார்? மதிய உணவு திட்டத்தை தொடங்கினார். அது மட்டுமல்ல, பள்ளிக்கு வரும் மாணவர்கள் சில மாணவர்கள் செல்வந்தர்களாக இருக்கலாம், அதாவது வசதி வாய்ப்பில் இருக்கலாம். மற்ற மாணவர்கள் ஏழ்மையாக இருக்கலாம். அவர்களிடம் இந்த உடை இருக்கிறது அல்லவா, ஆடை, அதில் வேறுபாடு இருக்கும். ஏற்றத்தாழ்வின்றி வர வேண்டுமானால் பள்ளி சீருடையில் வர வேண்டும் என்று முடிவு செய்தார். சீருடை என்றால் என்ன? யூனிஃபார்ம் நம்ம போட்டுட்டு வரோம் இல்லையா பள்ளிக்கு, அந்த சீருடை கொண்டு வரணும். ஏன்? மாணவர்களுடைய ஏற்றத்தாழ்வுலாம் இருக்கக்கூடாது. வசதி படைத்த மாணவர்களும் வருவாங்க, கொஞ்சம் ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய மாணவர்களும் பள்ளிக்கு வருவாங்க. அப்படி வரும்பொழுது அவங்களுடைய உடைகள்ல சில மாற்றங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாற்றங்கள்லாம் இருக்கக்கூடாது, குழந்தைங்க ஏற்றத்தாழ்வின்றி படிக்கணும். அந்த ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணாரு? சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் முதலமைச்சரா இருந்த காலத்துல நிதி பற்றாக்குறை எல்லாம் இருந்தது. நிதி பற்றாக்குறைனா என்ன? பண வசதி கொஞ்சம் கம்மியா இருந்தது. எதுக்காக? பல நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாரு இல்லையா? பல தொழிற்சாலைகளை தொடங்கினாரு, அணைக்கட்டுகள் எல்லாம் தொடங்கினாரு. அதற்கெல்லாம் நிதி செலவாகி இருக்கும். அப்போ பள்ளிகளுக்கு சில வசதிகளை ஏற்படுத்தி தரணும் அப்படின்றதுக்காக அதிகாரியிடம் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஆலோசனை நடத்தினார்.
அப்போ அந்த கல்வி அதிகாரி என்ன சொன்னாருன்னா, ஐயா, நம்ம ஒவ்வொரு ஊரா சென்று ஒரு மாநாடு நடத்துவோம். அந்த மாநாட்டுக்கு சில செல்வந்தர்கள் எல்லாம் வருவாங்க. அவங்க கிட்ட நம்ம நிதியை கேட்போம், பள்ளிகளுக்கு வசதியை ஏற்படுத்தி தர சொல்லி கேட்போம் அப்படின்னு அந்த அதிகாரி அவர்கிட்ட, அதாவது காமராஜர் கிட்ட ஆலோசனை சொன்னாரு. இது நல்ல யோசனையா இருக்கே, நல்ல ஆலோசனை தான் இது அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்ணாரு தெரியுமா? காமராஜர் செயல்படுத்தினார். அதுதான் பள்ளி சீரமைப்பு மாநாடுகள். பள்ளி சீரமைப்பு மாநாடு நடத்தினார். சீரமைப்பு என்றால் பள்ளிகளுக்கு வசதிகளை ஏற்படுத்தி தருவது, தளவாட வசதிகள்லாம் ஏற்படுத்தி தரணும். அதாவது கரும்பலகை, மேசை, நாற்காலி இதையெல்லாம் பள்ளிகளுக்கு வேண்டும் அல்லவா? அந்த வசதிகளை ஏற்படுத்தி தரதுக்காக பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தினார். அதன் பின்பு மாணவர்கள் கல்வி அறிவு பெற, கல்வி அறிவை வளர்த்து கொள்ள பல கிளை நூலகங்களை ஏற்படுத்தினார். நூலகம் இருந்தா தானே நம்ம படிக்க முடியும். அதனால என்ன செய்தார்? பல கிளை நூலகங்களை ஏற்படுத்தினார். அதன் பின்பு மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்காக பொறியியல் கல்லூரிகள், அதன் பின்பு மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் இவற்றையெல்லாம் இவர் என்ன செய்தாரு? தொடங்கினார். காமராஜரின் கல்வி பணிகள். காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய 6000 தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுக்க அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதியதாக தொடங்கினார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யாரு? காமராசரே ஆவார். காமராஜரோட சிறப்பு பெயர்கள்லாம் என்ன? காமராஜருக்கு சில சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு. என்னென்ன பேரு தெரியுமா? கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குபவர், இப்படி இவருக்கு பல சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு. படிக்காத மேதைய இவர் வந்து எத்தனை வகுப்பு வரைக்கும் தான் படித்திருக்காரு? 6ஆம் வகுப்பு வரை தான் படித்திருக்காரு. இருந்தாலும் அவர் ஒரு அறிஞராக, அறிவில் சிறந்தவராக இருந்தார் அல்லவா? அதனால இவருக்கு படிக்காத மேதை என்று பெயரு. கர்ம வீரர் ஏன் பெயர் வந்தது? கர்மம்னா என்ன? ஒரு செயலை செய்து முடிக்கிறதுக்கு மிகவும் கண்ணும் கருத்துமா இருப்பவங்களை தான் நம்ம கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நம்ம குமரகுருபரரு அழகா ஒரு என்ன சொல்லியிருக்காரு? கர்மமா கண்ணா இருப்பவங்க எப்படி இருப்பாங்கன்றத சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கர்மமே கண்ணாக இருப்பவர்கள் மெய் வருத்தம் பாரார். மெய் வருத்தம் பாராருன்னு என்ன? மெய் மெய் என்றால் உடல். உடல் வருமோ, வெயில் காலம், மழை, புயல் இது மாதிரிலாம் அடித்தா அந்த இதுல நம்ம மெய் வந்து வருத்தப்படுமோ, அதாவது நம்ம உடலுக்கு என்ன செய்யும், தீங்கு வருமோ அப்படின்னு என்ன பண்ண மாட்டாங்க. மழை, வெயில், குளிர் எதையும் பார்க்க மாட்டாங்க. மெய் வருத்தம் பாரார். அதன் பின்பு கண் துஞ்சார். கண் துஞ்சார் என்ன? அவங்களுக்கு அந்த செயலை செய்து முடிக்கிற வரைக்கும் உறக்கமே வராது. கண் துஞ்சார். பசி நோக்கார். பசி என்றால் பசியை பத்தி கூட கவலவே பட மாட்டாங்க. எடுத்த செயலை முடித்தாக வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர்கள் பசியை நோக்க மாட்டார்கள். காலம் இவ்வளவு வீணாகின்றதே, இவ்வளவு காலம் ஆகுமோ இதை செயல்படுத்த, இந்த செயலை செய்து முடிக்க என்பதை பற்றியும் பார்க்க மாட்டார்கள். ஏன் இந்த செயலை செய்யற, இது உங்களால செய்ய முடியாதுன்னு என்று யாராவது அவமதிச்சா அதையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. அதுதான் மெய் வருத்தம் பாரார், கண் துஞ்சார், பசி நோக்கார், செல்வி அருமையும் பாரார், அவமதிப்பு நாடார் என்று இவர் கர்மமே வீரராக இருப்பவர்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு, பொருள் சொல்லியிருக்கிறார். கர்மமே வீராக இருப்பவர்கள் எதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க என்பதை இவர் தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கிறார். இந்த அனைத்து குணங்களும் யாரிடம் இருந்தது? நம் காமராஜரிடம் இருந்தது. அதனால்தான் அவருக்கு கர்ம வீரர் என்ற பெயர் வந்தது. அது மட்டுமல்ல, இவரை ஏன் தலைவர்களை உருவாக்குபவர் என்று பெயர் வந்தது தெரியுமா? இவர் முதலமைச்சராக இருந்தபோது என்ன பிரதம மந்திரியாக வர்றதுக்கு அதாவது அழைப்பு வந்தது. நீங்க பதவி பிரதம மந்திரியாக வாருங்கள் என்று, பதவி ஏற்க வாருங்கள் என்று இவருக்கு அழைப்பு வந்தது. யாருக்கு பிறகு தெரியுமா? நம்ம நேரு, ஜவஹர்லால் நேரு இருக்கார் இல்லையா, அவருக்கு பிறகு இவருக்கு பிரதம மந்திரியான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இவர் என்ன செய்தார் தெரியுமா? எனக்கு அந்த பதவி எல்லாம் வேண்டாம், இவர் லால் பகதூர் சாஸ்திரி இவருக்கு அந்த பதவியை கொடுங்கள் என்று இவர் முன்மொழிந்தார். யார? லால் பகதூர் சாஸ்திரிக்கு பதவி கொடுக்குமாறு கூறினார். அதன் பின்பு இவர் இறந்த பிறகு இரண்டாவது முறையாகவும் பிரதம மந்திரியாக வாய்ப்பு நம்ம காமராஜருக்கு கிடைத்தது. ஆனால் இவர் என்ன செய்தார்? மறுபடியும் நம்ம இந்திரா காந்தி அம்மையார் இருக்கிறார்கள் அவர்களா, அவருக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார். எனக்கும் இந்த தடவையும் என்ன வேண்டாம், பிரதம மந்திரி பதவியெல்லாம் வேண்டாம், அந்த பிரதம மந்திரிக்கு இந்திரா காந்தி அம்மையாரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறியதால் தான், அதாவது கிங் மேக்கர், அதனால்தான் தலைவர்களை உருவாக்குபவர் என்ற பெயரும் இவருக்கு வந்தது. என்னென்ன சிறப்பு பெயர்? பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் என்று இவருக்கு சிறப்பு பெயர்கள். அது மட்டுமல்ல, நம்ம தமிழக அரசு இவருக்கு என்னென்ன சிறப்புகள் செஞ்சது பார்க்கலாமா?
மதுரையில இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என்று பெயர் சூட்டியது. அது மட்டுமல்ல, மெரினாவில், மெரினா கடற்கரை தெரியும் அல்லவா? அந்த மெரினாவில் இவருக்கு சிலை ஒன்று நிறுவப்பட்டது. யாருக்கு? நம் காமராஜருக்கு ஒரு சிலை ஒன்று நிறுவப்பட்டது. பாரத ரத்னா விருதும் இவருக்கு 1976இல் வழங்கப்பட்டது. விருதும் வழங்கினார்கள். அது மட்டுமா, இவருடைய இல்லம் சென்னையில் இருக்கக்கூடிய இல்லம், விருதுநகரில் இருக்கின்ற இல்லம், அந்த அனைத்து இல்லங்களையும் என்ன செய்தது? அரசு தன் உடைமையாக்கி கொண்டு நினைவு இல்லமாக மாற்றியது. யாருடைய இல்லத்தை? காமராஜரின் இல்லத்தை என்னது? நினைவு இல்லமாக மாற்றியது. அதன் பின்பு சென்னை விமான நிலையம் தெரியும் அல்லவா உங்களுக்கு? அந்த சென்னை விமான நிலையத்தில் உள்நாட்டு விமான நிலையம் ஒன்று உள்ளது அல்லவா? அந்த உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் உள்நாட்டு விமான நிலையம் என்று பெயர் வைத்து காமராஜர் சிறப்பித்தார்கள். என்ன பெயர்? உள்நாட்டு காமராஜர் உள்நாட்டு விமான நிலையம் என்று பெயர் வைத்தார்கள். அது மட்டுமல்ல, கன்னியாகுமரியில் 2/10/2000 என்ன செய்தார்கள் தெரியுமா? காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டினார்கள். எங்கு? நம்ம கன்னியாகுமரியில் கட்டினார்கள். இவர் யாருடைய பிறந்த நாள் இது? 2/10 யாருடைய பிறந்த நாள் நினைவுக்கு வருகிறதா? யாருடைய பிறந்த நாள்? மகாத்மாவுடைய பிறந்த நாள். அன்றுதான் இவருக்கு என்ன செய்தார்கள்? மணிமண்டபம் கட்டினார்கள். எங்கு? நம் கன்னியாகுமரியில். காமராஜருக்கு தமிழக அரசு செய்த சிறப்புகள். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. நடுவண் அரசு, நடுவண் என்றால் மத்திய அரசு, நடுவண் அரசு 1976இல் பாரத ரத்னா விருது வழங்கியது. காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகியன அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் 2/10/2000 ஆண்டு அமைக்கப்பட்டது. இதையெல்லாம் காமராஜருக்கு தமிழக அரசு செய்த சிறப்பு. இவருக்கு என்னென்ன பேரு? ஏழைகளை படிக்கும் வாய்ப்பை உருவாக்கி தந்த கல்விக்கண் திறந்த வள்ளல். அதன் பின்பு தமிழகத்தில் முதலில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து ஏழைகளுக்கும் படிக்கும் வாய்ப்பை உருவாக்கி தந்த கல்வி கண் திறந்த வள்ளல், இந்தியாவின் கிங் மேக்கர். இதெல்லாம் இவருடைய சிறப்பு பெயர்களாக இருந்தது அல்லவா?
இவருடைய கல்வி செயல்பாடுகள் என்னென்ன? ஊர்தோறும் பள்ளிகள், நாடு முழுவதும் 50,000 பள்ளிகள், ஒரு மைலுக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, 3 மைலுக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 5 மைலுக்கு ஓர் உயர்நிலை பள்ளி, மாணவர்கள் நலனுக்காக கல்வி தகுதி ஏற்படுத்துவதற்காக கல்லூரிகள் எல்லாம் திறந்தார்கள் அல்லவா? பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், இதெல்லாம் கல்வி தகுதியை உயர்த்தி கொள்வதற்காக. இதெல்லாம் யாருடைய செயல்பாடுகள்? கல்வி செயல்பாடுகள். நம் காமராஜரோட கல்வி செயல்பாடுகள். கல்வி திட்டங்கள் என்னென்ன கொண்டு வந்தாரு? இலவச கட்டாய கல்வி, மதிய உணவு திட்டங்கள், சீருடை திட்டங்கள், பள்ளி சீரமைப்பு மாநாடுகள், பல்துறை கல்லூரிகள், கிளை நூலகங்கள், இவையெல்லாம் இந்த கல்வி திட்டத்தில் அவர் கொண்டு வந்தது. காமராஜருடைய சிறப்புகள் என்னென்ன? பாரத ரத்னா விருது அவருடைய சிறப்பு. அவருடைய பிறந்த நாளை நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். இவருடைய சிறப்பு பெயர்கள்லாம் என்னென்ன? கர்ம வீரர், பெருந்தலைவர், ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர், படிக்காத மேதை, கருப்பு காந்தி. இதெல்லாம் யாருடைய சிறப்பு பெயர்கள்? நம் காமராஜரோட சிறப்பு பெயர்கள். இவருடைய ஆசை என்ன? அனைவரும் படிக்க வேண்டும், படித்து மேதைகளாக வேண்டும். ஒரு நாடு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் என்ன இருக்க வேண்டும்? படிப்பறிவு இருக்க வேண்டும் என்று இவர் முடிவு செய்து பல கல்வி நிலையங்களை எல்லாம் கட்டினார் அல்லவா, தொடங்கினார் அல்லவா? அவர் கனவை நாம் நினைவாக்குவோம். நன்றி.
எங்கள் ஆன்லைன் பாடங்களை தினமும் பெற கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எங்களுடைய பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.